எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை மேஸ்திரி. அப்போ இந்த சைட் சொல்லியிருந்தேன். என் சைட்டு வந்து முதல் வீடியோ போட்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் உடச்சில் வந்து கட்டுற வரைக்கும் போகிறோன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் டோட்டலாகவே நான் சொன்ன ஒர்க் முடியுது. நான் சொன்ன ஒர்க் எதுனா பேஸ்மெண்ட்டு மட்டும் தான் பேசியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வேலை முடியிறக்காச்சு. இது நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்க இன்னியும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு தான் ஆளை கூப்பிடுவேன். அதிகமாக கூப்பிட்டு வேலை செய்ய மாட்டேன். பின்னாடி எப்படியோ குழி நோண்டி எல்லாம் பேஸ்மெண்ட்டெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து மண் கடத்தாமே கட்டியிருக்கிறேன். அந்த ஆற்று பாலத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாலம் வளர்த்தனால கவர்மெண்ட் எடுத்தது எல்லாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மண் கடத்தே செஞ்சுருக்கிறாங்க. என்ன காரணம், மண் எடுக்காமல் கட்டவே முடியாது, அவங்க மேலே விழுந்துன்னு பயந்துட்டு யாருமே வந்து கடத்தாமல் யாரும் கட்டலை. நம்ம கடத்தாமல் வேலை செஞ்சுருக்கோம். என்ன காரணம்னா அந்த கடத்தி உடச்சி எல்லாம் லேபர்லாம் வந்து 1.5 லட்ச ரூபா வருது. அதனால் வந்து ஹவுஸ் ஓனருக்கு வந்து உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா வந்து எக்ஸ்ட்ரா ஆகுதுங்க. உங்களுக்கு வந்து 1.5 லட்சம் மிச்சம் பண்ணி தரேன்னு சொல்லி அதை இறங்கி செஞ்சுருக்கிறோம். இதோட வீடியோ அடுத்து தொடர்ச்சி கம்ப்ளீட்டாக முடிய போகுது. பேஸ்மெண்ட் வரைக்கும் பாருங்கள். அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.